Hi guys, welcome back to my channel. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ நல்லா ஒரு கை, உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இன்றைக்கி நான் முக்கால் கிலோ சிக்கன் பண்ணுறேன். நல்லா வதக்கிட்டு இது மூணையும் மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயும் போல் தாளிப்புக்கு வெங்காயம் தக்காளி ரெடி. ஸோ கொஞ்சம் ஆயில் விடலாம், இல்லை நீ நெய் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. அது ஒரு நிமிஷம் பொரியணும், அது வரலும் வெயிட் பண்ணுங்கள். பொரிஞ்சதுக்கப்புறமா எப்பயும் போல் வெங்காயம் போடுறோம். வெங்காயமும் வதங்கணும். எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் போட்டால் தான் அந்த ருசி வந்து அதிகமாகும். அடுத்து தக்காளியை போடலாம். இது நான் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இங்கே சைனாவில் தக்காளி ரொம்பவே பெருசாக இருக்கும், அதனால் நான் அந்த ஹாஃப் தக்காளி வச்சுக்கலாம் நம்ம ஊர் சைஸ்க்கு. ஸோ தக்காளி வதங்கியாச்சு, வெங்காயமும் வதங்கியாச்சு. இது ரெண்டும் வதங்கணுன்னா எப்பயும் போல் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்மளோட பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கும் போதே மணம் வந்துடும். ஏன்னா அதில் இஞ்சி பூண்டு இருக்குது, நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை போடலாம். இன்றைக்கி நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ சிக்கனும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு வருது நம்ம இந்தியன் மணிக்கு. ஸோ சிக்கனை உள்ளே போடுறோம். போட்டு பெசரிட்டு, இது என் அம்மாவோட கரம் மசாலா. பிரியாணிக்கு போட்டால் செம்மையாக அள்ளுங்க. நான் ஃப்யூச்சரில் இந்த பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். இது வந்து அந்த பிரியாணி மசாலாவை போட்டுட்டு அப்படியே நல்லா பெரட்டலாம். இதை பிரியாணிக்கும் போடலாம், குழம்புக்கும் போடலாம். நீங்கள் நார்மலாக வேறு குழம்பு வச்சாலும் போட்டாலும் சூப்பராக இருக்குங்க. ஸோ போட்டுட்டு நான் எலக்ட்ரிக் குக்கரில் பண்ணுறேன். ஸோ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எப்போயுமே சிக்கன்லேருந்தே தண்ணி வரும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நான் இதில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடுறேன். நீங்கள் just two or three whistle விட்டாலே போதும், சிக்கன் அழகாக வெந்துடும். எனக்கு என்னென்னு தெரிலங்க, என்ன தான் குக்கரில் வெந்தாலும் அதை தூக்கி ஒரு குண்டாவில் ஊற்றி அதை பண்ணும்போது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், அதை எடுத்து ஒரு இதில் மாற்றிட்டேன். மாற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சாப்பாடை போட்டு அப்படியே ரசம் மாதிரி ஊற்றி ஃபுல்லாக சாப்பிட வேண்டியதான். ஆனால் நான் இதில் இன்னொரு விஷயம் பண்ணுவேங்க. எப்போயுமே சிக்கன் வெந்தோடனே அந்த சிக்கனை மட்டும் கலெக்ட் பண்ணிடுவேன். குழம்பு ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு இல்லையா, அதே சிக்கன் தான், தனியாக அதுக்காக சிக்கன் எடுக்கிறதில்ல. ஸோ சிக்கன் குழம்பு அதில் அந்த சிக்கன் எடுக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி கிடையாதுங்க அதில், ஜஸ்ட்டு வெங்காயம் மட்டும்தான். இது நான் அந்த குழம்புலேருந்து அப்படியே எடுத்ததுனால ரெண்டு மூணு தக்காளி பீஸ் தெரியுது, அவ்வளோதானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதாங்க.
போட்டு அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுங்க. அந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகி பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த டைமில் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த மல்லித்தூளும் மிளகாத்தூளும் அந்த ஃப்ளேவர் அந்த சிக்கனில் இறங்கணுன்னா அது கொஞ்சம் அதில் குக் ஆகணும். நீங்கள் அப்படியே சிம்மில் வச்சும் குக் பண்ணலாம். பட் நான் என்னோடய பேட்டர்னில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுப்பேன். இது கரெக்டான டைம். ஒரு ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பெப்பர் எடுத்து அப்படியே லைட்டாக தூவி விட்டு அப்படியே ஒரு பத்து கருவேப்பிலையை உருவி அப்படியே போட்டு அப்படியே பரட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடடடடா,
சூப் சூப்பராக இலை போடுறோம். போட்டு இது எல்லாத்தையும் வச்சு நல்லா சூப்பராக சாப்பிடுங்க. Happy Sunday to all.